புதுச்சேரி கதிர்காமம் தொகுதி திமுக சார்பில் இலவச நீர்மோர் பந்தலை தொகுதி செயலாளர் வடிவேல் முன்னிலையில் எதிர்க்கட்சி தலைவர் சிவா எம்எல்ஏ திறந்து வைத்தார்.
புதுச்சேரி தமிழகத்தில் நாளுக்கு நாள் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் கோடை வெயிலினால் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். எனவே கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை பாதுகாக்க வேண்டி திமுக சார்பில் தமிழகம் புதுச்சேரி முழுவதும் இலவச நீர்மோர் பந்தல் திறக்க வேண்டுமென திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி புதுச்சேரி முழுவதும் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு வருகிறது. அதன்படி கதிர்காமம் தொகுதி சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா சண்முகபுரம் மார்க்கெட் அருகில் நடைபெற்றது. தொகுதி செயலாளர் வடிவேல் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி எதிர்க்கட்சி தலைவரும் மாநில அமைப்பாளருமான சிவா எம்எல்ஏ சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இலவச நீர்மோர், இளநீர், தர்பூசணி, நுங்கு, கரும்பு ஜூஸ் உள்ளிட்ட குளிர்ச்சியான பொருட்களை வழங்கினார். இதில் மாநில நிர்வாகிகள் சக்திவேல் மற்றும் திமுக பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன், லாஸ்பேட்டை தொகுதி செயலாளர் தியாகராஜன் மற்றும் தொகுதி திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.